திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
ஆரம்ப தசா திருவோணத்திற்கு வந்து சந்திர மகாதசா, அதாவது ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இவர்களுக்கு சந்திர மகாதசா தான் ஆரம்பம். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நட்சத்திரம். அண்டு சந்திர மகாதசாவும் இவங்களுக்கு வந்து ரொம்பவுமே இந்த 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 குழந்தை பிறந்து இந்த வீட்டில் ஒரு ரொம்ப சுபீட்சமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஃபேமிலிக்கே ஒரு பெரிய லிஃப்ட் வந்து இந்த குழந்தைங்களால அவங்களுக்கு ஜென்ரலி நடக்கும். அண்டு இதில் சந்திரன் வந்து நல்லா இருக்கணும். இந்த சந்திரன் வந்து ராகுவோடு இருந்தாலோ இல்லை மறைவு ஸ்தானத்தில் இருந்தோ அவங்க பிறக்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் குழப்பங்கள் எல்லாம் வரலாம். அண்ட் ஜென்ரலி இவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் ஒரு 5-6 வயசு வரைக்கும் ஹெல்த் வைஸ் ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரலாம். பட் ரொம்பவுமே இந்த திருவோண நட்சத்திரம்லாம் வந்து பெருமாளினுடைய நட்சத்திரம், ரொம்ப நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வரவே வராது. இவங்களும் மற்றவர்களுக்காக நல்ல ஒரு தாராள மனசு மற்றும் சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல மன பக்குவம் உடையவர்கள். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மென்டல் மெச்சூரிட்டி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒரு வயசுக்கு மீறின ஒரு மெச்சூரிட்டி அண்ட் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்மையும் இவர்களிடத்தில் இருக்கும். ஸோ திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மனசில் சில குழப்பங்கள் இருக்கும். டக்குன்னு அவங்களால முடிவெல்லாம் எடுக்க முடியாது. But whatever said and done, 27 நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்துக்கெலாம் நம்ம கொஞ்சம் அதிக மார்க்கே வந்து கொடுக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.